சோழர்களை தேடிய பயணத்தில் இதுவரைக்கும் சோழ நாட்டோட வடபகுதியான காஞ்சிபுரத்தை பல்லவர்கள் கைப்பற்றி ஆட்சி பண்ணாங்க அப்படிங்கிறத பற்றியும், சோழர்களுடைய தென்பகுதி மட்டும் இல்லாமல் சேர பாண்டிய நாட்டை களப்பிரர்கள் கைப்பற்றி ஆட்சி பண்ணாங்க அப்படிங்கிறத பற்றியும் நம்ம பார்த்துருந்தோம். ஸோ இந்த காலகட்டத்தில் தான் குப்தர்கள் பல்லவர்கிட்ட போர் போட்டு பல்லவர்களை வென்று பல்லவர்களை அவங்களோட சொந்த இடத்துக்கு அனுப்பிச்சிடுறாங்க. குப்தர்கள் காஞ்சிபுரத்தை கைப்பற்றிடுறாங்க. இருந்தாலும் இந்த காஞ்சிபுரத்தை குப்தர்கள் ஆட்சி பண்ணல, இங்கே ஒரு வெற்றிடம் ஏற்படுது. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த காஞ்சிபுரத்தில் நடந்த மர்மம் என்ன, இதை பற்றி தான் இந்த காணொலி முழுக்கவே நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வணக்கம் நண்பா, என்னோட பேர் காலிஸ். வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கிபி முந்நூறு காலகட்டம் இருக்குல்ல, இங்கேருந்து தான் சோழர்களுடைய வரலாறு பல குழப்பங்களுக்கு உட்படுத்தப்படுது அப்படின்னு சொல்லிட்டு வரலாற்று ஆய்வாளர்கள் திட்டமிட்ட சோழர்களுடைய வரலாற்றை மறைக்கிறாங்க. இதை மறைக்கிறதுக்கு தான் இதே காலகட்டத்தில் பல்லவர்களை களப்பிரர்கள் தான் வென்றாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா இது உண்மையான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், அலகாபாத் கல்தூன்னு சொல்லிட்டு ஒரு கல்தூன், இங்கே கிடைக்கிற ஒரு கல்வெட்டுல குப்தர்கள் தான் பல்லவர்களை அடிச்சு விரட்டினாங்க அப்படிங்கிறதுக்கான ஆதாரமா அதுல எழுதப்பட்டிருக்கு. ஸோ இதை வச்சு பார்த்தோம்னா காஞ்சிபுரத்தை குப்தர்கள் தான் கைப்பற்றுறாங்க. அப்படி குப்தர்கள் கைப்பற்றினாலும் இந்த காஞ்சிபுரத்தை அவங்க ஆட்சி பண்றாங்களா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. ஏன், தமிழ்நாட்டிலேயே குப்தர்கள் நேரடி ஆட்சி பண்ணாங்க அப்படிங்கிறதுக்கான எந்த ஒரு ஆதாரமுமே கிடையாது. அப்போ இந்த காஞ்சிபுரத்தை பல்லவர்களுக்கு அப்புறம் யாரு ஆட்சி பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழப்பம் ஏற்படும். இதை பயன்படுத்தின சில வரலாற்று ஆய்வாளர்களும் சில வரலாற்று ஆர்வ கோளாறுகளும் களப்பிரன் தான் ஆட்சி பண்ணா அப்படிங்கிற மாதிரி வரலாற்றை திருச்சி சொல்லிடுவாங்க. இது உண்மை அப்படின்னு கேட்டா இதற்கு எந்த ஒரு ஆதாரமுமே கிடையாது. அப்போ பாண்டியர்களா அப்படின்னு கேட்டா கிடையாது. ஏன்னா அவங்களோட நாடே களப்பிரர்களுக்கு கீழே இருக்கு. சேரர்களா அப்படின்னு கேட்டா அவங்களும் கிடையாது. ஏன்னா இவங்களுமே பாண்டியர்கள் மாதிரி களப்பிரர்களுக்கு கீழே சிறுநில மன்னர்களா தான் இருக்காங்க. அப்ப வேற யாரு தான் காஞ்சிபுரத்தை ஆட்சி பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி எழுதல. ஏன்டா பாண்டியன் சேரன் களப்பிரன் இவனெல்லாம் சோழ நாட்டை ஆட்சி பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு கட்டுக்கதை விட்ட நீ ஏன் சோழ நாட்டை சோழனே ஆண்டிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையான ஆதாரத்தை மறைக்கிற? இல்ல நான் தெரியாம தான் கேட்கிறேன், சோழன் ஒட்டுமொத்தமா என்ன செத்து போயிட்டானா, இல்ல மந்திரத்தை போட்டு மறைஞ்சிட்டானா? இல்ல பல்லவர்களுக்கு கீழே சிற்றரசனா ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்தான். அப்போ அவனோட இடத்துல அவனை டாமினேட் பண்ணிக்கிட்டு இருந்த பல்லவன் இல்லை. அப்போ சோழன் என்ன பண்ணுவான், இந்த சூரியன் இருக்குல்ல சூரியன், அது என்ன பண்ணும்னா அப்படியே பிரகாசமா அப்படியே ஒளிர் விட்டு எழுந்து வரும். அந்த மாதிரி சோழனும் தன்னோட நாட்டை ஒளிர் விட்டு எழுந்து வந்து ஆட்சி பண்றான். இங்கதான் சில புது வரலாற்று புழுகு மூட்டைகள் இருக்குல்ல, இது வந்து உனக்கு எல்லாம் தெரியும்பா, ஆதாரம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கத்த ஆரம்பிக்கும். ஆதாரம் இல்லாம நம்ம பேசுறோமா என்ன? இங்க ஆதாரத்தை பாக்குறதுக்கு முன்னால ஒரு முக்கியமான விஷயத்த நான் சொல்லியே ஆகணும். இந்த முக்கியமான விஷயத்துக்குள்ளதான் அந்த முக்கியமான ஆதாரமே ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கு. இதுல முக்கியமான ஆதாரமான ஆதாரம் தான் பல்லவர்களுடைய வரலாறு. என்னடா சோழர்களுடைய வரலாற்றை சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பல்லவர்களுடைய வரலாற்றை சொல்றேன் அப்படின்னு கேட்டா ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கிறீங்க. சோழர்களுடைய வரலாற்றை தெரிஞ்சுக்கணும்னா சோழர்களை பத்தி மட்டும் படிச்சா போதாது, அவங்களுக்கு இணையா வேற அரசர்கள் யாரெல்லாம் ஆட்சி பண்ணியிருக்காங்க அதே காலகட்டத்தில் அப்படின்னு தெரிஞ்சா மட்டும்தான் உண்மையான வரலாற்றையே நம்ம தேடி கண்டுபிடிக்க முடியும். ஸோ அந்த அடிப்படையில பல்லவர்களோட வரலாற்றை பார்த்துடலாமா? ஸோ இந்த பல்லவர்களுடைய வரலாற்றில் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி காஞ்சியை முதல் முதலாக கைப்பற்றி ஆட்சி பண்ண பல்லவ மன்னன் யார் அப்படின்னா கந்தவர்மன். இந்த கந்தவர்மன் இருக்கான்ல, இந்த கந்தவர்மனுக்கு ஒரு மகன் இருக்கான். இந்த கந்தவர்மனுடைய மகன் பேரு புத்தவர்மன் அப்படின்னு சொல்லிட்டு குணபதேய பட்டயம் வந்து சொல்லுது. இதை வச்சு ஒரு சில பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த புத்தவர்மன் தான் கந்தவர்மனுக்கு பின்னால் ஆட்சி பண்ணியிருப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதுதான் கிடையாது. விஷ்ணுகோபன் அப்படிங்கிறவன் தான் ஆட்சி பண்றான். இவன் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கந்தவர்மன் இருக்கார்ல, இந்த கந்தவர்மனுடைய மூத்த மகனா இருக்கலாம். இதை எப்படி நான் உறுதிப்படுத்துறேன் அப்படின்னா, பொதுவாக இந்த பல்லவர்களுக்குள்ள பதவி அடிப்படையில் பட்டங்களை வந்து கொடுத்துக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, பல்லவர்களுடைய ஃபர்ஸ்ட் மன்னன் யாருன்னா பப்பதேவன் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது கந்தவர்மனுடைய அப்பா. இவர் அவங்க நாட்டில் ஆட்சி பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அங்கிருந்து வந்த கந்தவர்மன் காஞ்சியை கைப்பற்றுறான். அப்படி காஞ்சியை கைப்பற்றி அவன் ஒரு பட்டயம் வெளிப்படுறான். அந்த பட்டயத்துல தன்னை ஃபர்ஸ்ட் என்ன தெரியுமா சொல்றான், யுவ மகாராஜா அப்படின்னு சொல்றான். யுவ மகாராஜா அப்படின்னா தன்னை மூத்த மகனாக தெரியப்படுத்துறான். அப்போ இவனுக்கு ஒரு தம்பி இருந்திருக்கணும், அதாவது பப்பதேவனுக்கு ஒரு இளைய மகன் இருந்திருக்கணும். இல்ல அப்படின்னா தன்னை மூத்த மகன் அப்படின்னு சொல்லிட்டு அழுத்தம் திருத்தமா சொல்ல வேண்டிய அவசியம் இருந்திருக்காது. சோ இளையவனான யுவராஜா யாரோ ஒருத்தவன் பல்லவ தேசத்துல பப்பதேவனுக்கு கீழே ஒரு இடத்துல ஆட்சி பண்ணியிருந்திருக்கு. சோ இதே கான்செப்ட் தான் இங்கேயும் புத்தவர்மனை யுவராஜா அப்படின்னு சொல்றாங்க. இந்த யுவராஜா அப்படின்னா இளைய மகன். இவனுக்கு ஒரு அண்ணன் இருந்திருக்கணும். காஞ்சிபுரத்தில் ஆட்சி பண்ணி இருந்தது இவனுடைய அண்ணனான யுவ மகாராஜாவான விஷ்ணுகோபன் தான் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இதற்கான ஆதாரம் தான் நம்ம ஏற்கனவே பார்த்த அலகாபாத் கல்வெட்டு.
உளறாதடா.
ஸோ இந்த ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் போதும் களப்பிரர்களுக்கும் பல்லவர்களுக்கும் இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு சம்பந்தமுமே இல்லை அப்படிங்கிறத ஸோ சில புழுகு மூட்டை வரலாற்று ஆய்வாளர்கள் சொன்னது இந்த இடத்துல தப்பு அப்படிங்கிறத நம்ம ஸ்ட்ராங்காக எவிடன்ஸோட நிரூபிக்க முடியும். சோழ நாட்டை சோழர்களே வந்து கைப்பற்றிட்டாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அப்படி கைப்பற்றின சோழர்கள் யாரு அப்படிங்கிறத நம்ம தேடணும் அப்படின்னா சங்க இலக்கியத்துல ஒரு சில பெயர்கள் வந்து நம்மளுக்கு கிடைக்குது. அதுக்கப்புறம் ஆட்சி பண்ணவர் யாரு அப்படின்னா பெருநற்கிள்ளி அப்படிங்கிற ஒரு சோழ அரசன். அவருக்கு அப்புறம் கோப்பெருஞ்சோழன் அப்படிங்கிறவர் ஆட்சி பண்றாரு. அவருக்கு அப்புறம் பெருநற்கிள்ளி அப்படிங்கிறவர் ஆட்சி பண்றாரு. இங்க பெருநற்கிள்ளி அப்படிங்கிற பேர்ல ஏகப்பட்ட அரசர்கள் ஆட்சி பண்ணியிருக்காங்க. இதுல யாரு அப்படிங்கிற சரியான ஆதாரம் நம்மளுக்கு கிடைக்கல. ஏன்னா இவர் தான் ராஜசூய வேட்ட பெருநற்கிள்ளியா, இவருக்கு முன்னாடி ஆட்சி பண்ணவர் தான் ராஜசூய வேட்ட பெருநற்கிள்ளியா அப்படிங்கிறது தெரியல. சோ பெருநற்கிள்ளி அப்படிங்கிறவர் ஆட்சி பண்ணியிருக்காரு. சோ இங்க இன்னொரு ஒரு முக்கியமான ட்விஸ்டும் இருக்கு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சோழ நாட்டுல கோப்பெருஞ்சோழன் அப்படிங்கிறவர் இருக்கார்ல, இவர் சேர நாட்டோட போர் பண்ணி சேர நாட்டுல இருக்கிற அரசனை வெற்றி பெறாரு. சோ அப்படி வெற்றி பெறாரு அப்படின்னா இந்த சேரர்கள் களப்பிரர்களுக்கு கீழே ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்பனா களப்பிரர்களோட கண்டிப்பா போட்டி போட்டு களப்பிரர்களை நிலைகுலைய செய்து களப்பிரர்களை தோற்கடிச்சிருக்கணும். ஸோ இதற்கான ஆதாரம் எங்க கிடைக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, புறநானூற்று பாடல் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்ம சொன்னோம்ல இந்த கோப்பெருஞ்சோழன் சேர நாட்டுல இருக்கக்கூடிய கணைக்கால் இரும்பொறை அப்படிங்கிற ஒரு சேர மன்னனை போர்ல தோற்கடிச்சு அவரை கொண்டு வந்து உறையூர் அப்படிங்கிற சோழ நாட்டுல இருக்கக்கூடிய சிறையில அடைக்கிறார். அப்ப நம்ம ஏற்கனவே என்ன பார்த்திருந்தோம், களப்பிரர் தான் உறையூரையும் கைப்பற்றி வச்சிருந்தான் அப்படின்னு பார்த்திருந்தோம். இப்போ என்ன பார்க்கிறோம், உறையூரை சோழன் கைப்பற்றிட்டான் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அதாவது களப்பிரனை அடிச்சு கத்தி விட்டுட்டு தன்னோட சொந்த நாடான உறையூரையும் சோழன் கைப்பற்றி வெற்றி பெற்றுட்டான் அப்படிங்கிறத நம்மளுக்கு உறுதிப்பட சொல்ல முடியுது. ஸோ இது மட்டும் கிடையாது, இதே காலகட்டத்தில் தான் பாண்டியர்களுமே என்ன பண்றாங்க அப்படின்னா களப்பிரர்களை அடிச்சு விரட்டி தன்னுடைய நாட்டை வந்து டெவலப் பண்ணிக்கிறாங்க. ஸோ இதற்கான கல்வெட்டு ஆதாரங்களும் கிடைக்க வருது. ஸோ இது மட்டும் கிடையாது, இந்த காலகட்டத்தில் சோழன் மிகப்பெரிய அளவிற்கு டெவலப் ஆயிட்டான். அதாவது உறவியூரையும் கைப்பற்றிட்டான், காஞ்சிபுரத்தையும் கைப்பற்றிட்டான். ஸோ கொஞ்சம் கொஞ்சமா பூம்புகாரையும் கைப்பற்ற ஆரம்பிச்சிருக்கணும். ஸோ இதெல்லாம் பார்த்து மக்கள் கண்டிப்பா குழம்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சில வரலாற்று ஆய்வாளர்கள் இந்த இடத்துல தான் திட்டம் தீட்டி சோழர்களுடைய வரலாற்றை மறைக்கிறாங்க. என்ன சொல்லியிருப்பாங்க தெரியுமா? ஸோ பல்லவர்கள் தான் களப்பிரர்களை தோற்கடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்கான். காரணம் என்ன? காஞ்சிபுரத்தில் ஆண்டுகிட்டு இருந்தது பல்லவர்கள் தான் அப்படின்னு சொன்னனால பல்லவர்களும் களப்பிரர்களும் சண்டை போட்டு பல்லவர்கள் களப்பிரர்களை வென்றுட்டான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது கண்டிப்பா பொய். ஏன்னா குப்தர்கள் உள்ள வந்து பல்லவர்களை அடிச்சு விரட்டி சோழர்கள்ட்ட தன்னோட நாட்டை ஒப்படைச்சிட்டு போயிட்டாங்க. ஸோ அந்த இடத்துல ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்தது சோழன் தான். ஸோ சோழன் தான் தன்னோட நாட்டை மீட்டு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா உறையூரை மீட்டெடுக்கிறதுக்கு களப்பிரனோட சண்டை போட்டு களப்பிரனை வெற்றி பெற்றிருக்கணுமே தவிர பல்லவர்கள் வெற்றி பெற்றதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஸோ இதை எப்படி நான் உறுதிப்படுத்துறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னொரு ஆதாரமும் புறநானூற்று பாடலில் கிடைக்குது. என்ன அப்படின்னா, பல்லவ மன்னன் புத்தவர்மன் இருக்கான்ல, ஏற்கனவே உள்ள புத்தவர்மன் கிடையாது, அதுக்கப்புறம் கிபி நானூறு நானூத்தி ஐம்பது காலகட்டத்தில் உள்ள புத்தவர்மன் தான் கடல் வென்ற சோழப்படையை எதிர்த்தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது சோழன் பெரும் அளவிற்கு ரொம்ப பெருசா டெவலப் ஆகி தன்னுடைய படைகளை வளர்த்து விட்டான் அப்படிங்கிறத நம்ம தெல்ல தெளிவா உறுதிபட சொல்ல முடியுது. ஸோ இந்த இடத்துல புத்தவர்மன் கடல் போன்ற சோழப்படையை எதிர்க்கிறான். அப்படி எதிர்த்து இந்த இடத்துல வெற்றி பெற்றானா இல்ல சோழன் வெற்றி பெற்றானா, இது போக களப்பிரன் என்ன ஆனா, பாண்டியன் இங்கிட்ட அடிச்சானே பாண்டிய நாடு என்னாச்சு, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சோழர்களை தேடிய பயணத்துல அடுத்த வீடியோ வரையிலும் காத்திருங்க. ஸோ இதே மாதிரி அடுத்த வீடியோ சோழர்களை தேடிய பயணத்துல சந்திப்போம். நன்றி.